ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஒரே கேள்வியில் வந்து மடக்கி பிடிச்சிட்டாப்புல நம்ம மகாலிங்கம் வந்து குரு கிட்ட மாட்டிக்கிட்டாரு. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்டுக்கிட்டதுனால சரின்ட்டு வந்து புதுசாக வந்து குருன்னு ஒருத்தரை வந்து கார்த்திகை பற்றி விசாரிக்கிறதுக்காக வராங்க. வந்தோடனே அந்த சமயத்தில் கரெக்டாக இவர் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாரா அப்படின்னு ரொம்ப நேர்மையானவர், எந்த கேஸையும் வந்து இது வரைக்கும் தோத்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப சரி அவர் எப்படி இருக்க நடவடிக்கை எடுக்கிறாருன்னு பார்க்கலான்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசுபதி, புவனேஸ்வரி, மகாலிங்கர் மூணு பேரும் உள்ளே போகிறாங்க. அந்த சமயத்தில் யாரோ ஒருத்தன் வந்து ரவுடி வந்து சும்மா வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என் தலைவர் வந்துடுவார், வந்ததுக்கப்புறம் என் மேலே வந்து உள்ளே வைக்கக்கூடாது, மரியாதையாக வெளில விடு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தப்ப கரெக்டாக அவங்க வந்து தலைவர் அந்த ரவுடி சொன்ன ஆள் வந்துடுறாங்க. வந்தோடனே அவர் முன்னாடியே வந்து என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செம மாதம் வந்து அதிரடியாக வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஜானகி வீட்டை காமிக்கிறாங்க. ஜானகி கிட்ட வந்து எல்லார் முன்னாடியும் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி குருன்னு ஒருத்தர் வராராம், அவர் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து ஈஸியாக தீர்த்துருவாராம் அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதியும் பத்மாவும் நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறப்ப எப்படியும் வந்து நம்ம வீட்டில் தான் ஒருத்தர் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏன் யா ஏன் இப்படி தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்னு ரமணி பாட்டி பேசினோன்னே இதோ இங்கே இருக்கானே கதிர், இவனெல்லாம் நம்ப முடியுமா என்ன சித்தி, நான் தான் சொல்கிறேன்ல எதுவுமே செய்யலைன்னு, அப்புறம் சும்மா என் மேலேயே வந்து சொல்லிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க பேசிக்கிட்டு இருக்க விஷயத்தை கேட்டுட்டு ஜானகி ஓரமாக போய் வந்து ரொம்ப கவலையோடு வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக வந்து இப்போ எல்லா பிரச்சனையும் வந்து ரொம்ப பெருசாகிட்டே போகுது, பேசாமல் நானே வந்து போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து கதிரும் வெளியில் வந்துடுவான்ல அப்படின்னு சொல்கிறப்ப இப்படியெல்லாம் பேசாத, முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி வந்து சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இந்த மாயா இருக்கிறப்ப உங்களை வந்து விட்டுற மாட்டேன் பெரியம்மா, தயவு செஞ்சு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஜானகியை பற்றி வந்து மாயாவை பற்றியும் ஒரு செகண்ட் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கதிர் மேலே தப்பு இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு பார்வதி தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி சொல்கிறேன், அவன் தான் நம்ம ரூமில் பார்த்தப்ப நேற்றுக்கு வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான்ல, அவன் வெளியிலேயே போகலை. ஆனால் நம்ம மாயாவும் சரி ஜானகி ரெண்டு பேருமே வந்து நேற்று வீட்டிலேயே இல்லை. அப்போ அவங்க தானே எல்லா விஷயமும் பண்ணியிருக்கணும், கார்த்திக் விஷயத்தில் கூட அவங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப சிவராமனை வந்து பின்னாடியிலேருந்து கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து வேறு வேலை வட்டியே கிடையாதா, எப்போ பார்த்தாலும் வெளியாள் யாரும் வர தேவையில்லை நம்ம குடும்பத்தை வந்து மானத்தை வாங்குறதுக்கு, நீங்கள் ரெண்டு பேர் போகிறோம், பேசாமல் போய் வேலையை பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அனுப்பிடுறாங்க. இவங்க சொல்கிறதும் கரெக்டு தான் இல்லை அப்படின்னு அப்புறம் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு அன்னிக்கிட்ட நேற்று வந்து எங்கே போனீங்க அவங்களும் மாயாவும் கேட்டுக்கலாமா, வேண்டாம் இப்போதைக்கு அமைதியாக இருப்போம், நம்ம வேற பேசி இவங்க ரெண்டு பேரும் இன்னும் இன்னும் பெருசாக்கிட்டாங்கன்னா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு.
தனா ரூமில் வந்து கரெக்டாக கதிர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தனா வந்ததுக்கப்புறமா பார்த்தா டக்குன்னு மெத்தையிலேருந்து எந்திரிச்சு கீழே போ படுக்கலான்னு பார்க்குறாங்க. உடனே வந்து தனா தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ ஒன்றும் அவசரப்படாத, நீ வந்து மேலேயே தூங்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் தனா, நானே வந்து பாயை விரிச்சிட்டு கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாயை கீழே விரிக்க பார்க்குறப்ப டக்குன்னு வந்து கதிரால் முடியலன்னொன்னே அப்படியே தாங்கி பிடிச்சி பாயை வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து பாயை வந்து விரித்து விட்றாங்க. அதுக்கப்புறம் தலானியை தட்டி விட்டுட்டு கீழே வைக்கிறாங்க. அப்போ வந்து நான் கீழே படுத்துக்கிறேன், நீ மேலேயே தூங்கு அப்படின்னு சொன்னோன்னே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அதுக்கு நீ வந்து மறைக்காமல் உண்மையை சொல்லுவியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீயும் அதை தானே கேட்க போகிற கார்த்திகை விஷயத்தில் ஏதாவது பண்ணிட்டியா அப்படின்னு. இல்லை இல்லை இங்கே பாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் வந்து அவனை வந்து அடித்ததும் கோவப்பட்டு அவங்க வீட்டில் போய் திட்டினதெல்லாம் உண்மைதான். அப்படி வந்து மேற்கொண்டு வந்து அவன்கிட்ட வம்புழுத்தான் என் மேலே வந்து பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை. நான் தனா நீயாவது நான் சொல்கிறத வந்து நம்பு, சரி ஒன்று நான் நம்புகிறேன், ஆனால் அவன் என்ன சொன்னாங்கிறதுக்காக நீ அடிச்சியே, அதுக்கு காரணத்தை சொல்லு அப்படின்னோடனே கதிர் வந்து சொல்ல முடியாதே உன்னை பற்றி திட்டினாங்கிறதுனால, அதனால் நான் வந்து வேறு தான் சொல்லி ஆகணும், அவன் வழக்கம் போல் என்னை வந்து கிண்டல் பண்ணான், அந்த கோவத்தில் தான் அடித்தேன் அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து சரி நீ மேலே தூங்கு நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவன் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கான், அவனை பார்த்தா பொய் சொல்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை நம்ம வந்து அன்றைக்கி போக முடியாதுன்னால கார்த்திக் வந்து ஏதாவது முடிவு எடுத்துட்டானா என்ன, ஒன்றுமே புரியலையே கடவுளே, இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மறுபடியும் வந்து ஸ்டேஷனை காட்டுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து அவர் என் எங்கே பாரு யார்கிட்ட போய் என்னை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் கரெக்டாக பேர் சொல்லு குருன்னு, சரியா இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறப்ப சூப்பர் சார்னு பசுபதி வந்து பாராட்டுறாங்க குருவை. உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் சார் வேணும், அப்போ தான் என் பையன் கிடைப்பான் அப்படிங்கிறப்ப யார் இவங்க அப்படின்றப்ப நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இவங்க தான் சார் வந்து அவங்க பையனை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப சரி கார்த்திக் அவங்க பையன் எத்தனை நாளாக காணோம் அப்படின்னு கேட்குறப்ப வந்து ரெண்டு நாள் அப்படின்னு புவனேஸ்வரியும் இவங்களும் வந்து ரொம்ப முகத்தில் வந்து கவலையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து குரு ப பேசிக்கிட்டு இருக்க கேப்பில் வந்து முகத்தை வந்து இந்த பக்கம் திரும்பி தலையை கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து நோட் பண்ணிடுறாங்க. கரெக்டாக வந்து கூப்பிடுறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இவர் யார், எதுக்காக வந்து இங்கே வந்திருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சவரா அப்படின்னு கேட்டேன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதை பா அவர் பார்த்தோன்னே வந்து தலையை வந்து மேலேயும் கீழேயும் வந்து கரெக்டாக பார்த்தோன்னே வந்து பதில் சொல்ல முடியாமல் மழுப்பாமல் எச்சி முழுங்கிறத வந்து கரெக்டாக நோட் பண்ணிடுறாரு நம்ம குரு. உடனே வந்து மகாலிங்கம் சரி இருக்கட்டும் வாங்க போகலாம் மூணு பேரும் ரகுராம் வீட்டுக்கு கிளம்பி போய் எங்கே இருக்கான்னு அடுத்தது வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மொதல் எடுத்தோடனே வந்து மகாலிங்கம் தலையை கீழே குனிஞ்சு மேலேயும் கீழேயும் பார்த்து மாட்டிக்கிட்டாப்புலன்னே சொல்லலாம். அந்த சீன் சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக குரு வந்து வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு சிவராமன் கிட்டே வந்து கேட்டோன்னே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி உங்கள் அண்ணன் ரகுராம் சார் இருந்தாருன்னா அவர்கிட்ட பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி இருங்க சார் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் வந்து ரகுராம் கிட்டக்க வந்து இந்த மாதிரி வந்து குரு வந்திருக்காப்புல, அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேள்வி கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறப்ப சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. நேருக்கு நேர் பார்க்குறதோட அதிரடியாக எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.